This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய இலங்கை தமிழர் இங்கிலாந்தில் கைது. நாடு கடத்தல் நடவடிக்கை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு. பிரான்ஸ் கடற்கரையில் புகுந்து அகதிகளின் படகுகளை அடித்து நொறுக்கிய பிரித்தானிய ரேஸ் த கலர்ஸ் அமைப்பினர். மீண்டும் சொத்து வரியை அதிரடியாக உயர்த்திய பிரான்ஸ். புதிய வரி கணக்கீட்டு முறையால் ஏழு தசம் நான்கு மில்லியன் பேர் பாதிப்பு. பிரான்ஸ் தனது பிள்ளைகளை இழக்க தயாராக இருக்க வேண்டும். ராணுவ தளபதி பெபியன் மாண்டன் விடுத்த எச்சரிக்கையால் சர்ச்சை. அரசு பணத்திற்காக போலி விவாகரத்து நாடகம். பிரான்ஸ் ஒண்டி பகுதியில் இலங்கை தம்பதிகள் அதிரடி கைது. பிரான்சில் சீரற்ற வானிலை, புயல் மற்றும் இடிமின்னல் தாக்கக்கூடும் என்பதால் மக்கள் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. பிரான்சில் உணவுப் பொதிகளில் நியூட்ரி ஸ்கோர் வில்லைகளை ஒட்டுவது இனி கட்டாயமில்லை. ஐந்து சதவீத அபராத வரியும் நீக்கப்படும் என தகவல். பாரிஸ் உயர்நிலைப் பள்ளியில் பெரும் தாக்குதல் நடத்தப்போவதாக மிரட்டல் விடுத்த மாணவர் அதிரடி கைது. பள்ளி பாதுகாப்பை பலப்படுத்திய காவல்துறை. பிரான்சில் போலீஸ் வேடமணிந்து எட்டு லட்சத்து முப்பது ஆயிரம் யூரோகளை கொள்ளையடித்த கும்பல், வங்கி ஆலோசகர் உட்பட ஏழு பேர் அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். பிரான்சில் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான இலங்கை தமிழர் ஒருவர் இங்கிலாந்தின் லிவர்பூல் நகரில் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பது வயதான குறித்த நபர் இங்கிலாந்தின் தேசிய குற்றவியல் அமைப்பின் நாடு கடத்தல் பிரிவு அதிகாரிகளால் சில நாட்களுக்கு முன்னர் லிவர்பூல் நகர மையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பிரான்ஸ் நாட்டில் பெண் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அந்நாட்டு அதிகாரிகளால் இவர் தேடப்பட்டு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் லண்டன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவரை நாடு கடத்தல் நடவடிக்கைகள் முடியும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் இது தொடர்பான முழுமையான நாடு கடத்தல் விசாரணை அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய உள்துறை செயலர் புலம்பெயர்தல் தொடர்பாக கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து வரும் நிலையில் பிரித்தானியர்கள் சிலர் நேரடியாக பிரான்சுக்கு சென்று அகதிகள் பயன்படுத்தும் படகுகளை அடித்து நொறுக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவை மையமாக கொண்ட ரேஸ் த கலர்ஸ் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்களே இந்த அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இவர்கள் பிரான்ஸ் கடற்கரைகளுக்கு சென்று அங்கு மணல் குவியல்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சிறு படகுகளின் என்ஜின்களை அடித்து நொறுக்கி துவம்சம் செய்துள்ளனர். அத்துடன் அதனை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டும் உள்ளனர். ஏற்கனவே கிராவ்லைன்ஸ் பகுதியில் கடலில் இறங்கி படகில் ஏற முயன்ற புலம்பெயர்வோர் சிலரை இவர்கள் துரத்துச் செல்லும் காட்சிகளும் வெளியாகியிருந்தன.
சட்டவிரோத படகு பயணங்களை தடுக்க பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மக்ரோன் உறுதியளித்திருந்த போதிலும் கடுமையான நடவடிக்கைகளால் உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்ற அச்சத்தில் பிரான்ஸ் போலீசார் தயக்கம் காட்டி வருகின்றனர். இதனையே தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட பிரித்தானிய குழுவினர் பிரான்ஸ் போலீசார் யாரும் இல்லாத நேரத்தில் இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். சட்டவிரோத ஊடுருவலை தடுப்பதற்காக பிரித்தானியா நானூற்று எண்பது மில்லியன் பவுண்டுகளை பிரான்ஸ் அரசுக்கு வழங்கியுள்ள நிலையிலேயே இந்த சம்பவங்கள் அரங்கேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கான ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் மீண்டும் உயர்த்தப் போவதாக பிரான்ஸ் அரசு அறிவித்துள்ளது. நகராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் புதிய கணக்கீட்டு முறையை நிதி அமைச்சகம் அறிமுகப்படுத்துவதே இந்த வரி உயர்வுக்கு காரணமாகும். இந்த மாற்றத்தால் சுமார் ஏழு தசம் நான்கு மில்லியன் வீட்டு உரிமையாளர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சராசரியாக ஒவ்வொருவரும் அறுபத்தி மூன்று யூரோ வரை கூடுதல் வரியை செலுத்த வேண்டியிருக்கும். புதிய மதிப்பீட்டு முறையின்படி வீடுகளின் வசதிகள், அமைந்துள்ள இடம் மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த வரி நிர்ணயிக்கப்படும். இதனால் பல நகரங்களில் சொத்து வரி கணிசமாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இரண்டாம் வீடுகளுக்கான வரியும் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் பொதுவான சொத்து வரியிலும் ஏற்படும் இந்த கூடுதல் சுமை நடுத்தர வர்க்க மக்களை கடுமையாக பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. எனினும் நகராட்சிகளின் நிதி நிலையை வலுப்படுத்தவும் பொது சேவைகளை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கை அவசியமானது என அரசு தரப்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த வரி உயர்வு அறிவிப்பானது பிரான்சில் வீடு வாங்க திட்டமிடும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடையேயும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்ஸ் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் பேபியன் மேண்டன் நகர மேயர்கள் முன்னிலையில் ஆற்றிய உரை நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஆயுத மோதலுக்கு நாடு தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரித்த அவர், பிரான்ஸ் தனது பிள்ளைகளை இழக்கும் நிலையை ஏற்க தயாராக இல்லாவிட்டால் அது ஆபத்தாக முடியும் என கூறியதுதான் இந்த சர்ச்சைக்கு முக்கிய காரணமாகும். தளபதியின் இந்த கருத்துக்கு உள்ளூர் தலைவர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இது பொதுமக்களுக்கு தேவையற்ற அச்சுறுத்தல் என சில மேயர்கள் கண்டித்துள்ள நிலையில் எதிர்கால ஆபத்துகள் குறித்த முக்கியமான முன்னெச்சரிக்கை இது என சிலர் ஆதரவும் தெரிவித்துள்ளனர். அரசியல் வட்டாரத்திலும் இது அனல் பறக்கும் விவாதத்தை தூண்டியுள்ளது. ஜெனரலின் உரை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என இடதுசாரி கட்சிகள் விமர்சித்துள்ளன. அதேவேளை ஆபத்துகளை முன்கூட்டியே எச்சரிப்பது படைத்தளபதியின் கடமை என மத்திய அணி கட்சிகள் அவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஆனால் வலதுசாரி கட்சியான ராஸ்டெம்பில்மோ நஷியோனல் இந்த கருத்து தவறானது என கடுமையாக கண்டித்துள்ளது. பிரான்ஸ் அரசாங்கம் குடும்பங்களுக்கு அதன் நிலவரத்திற்கேற்ப பெரும் தொகையான பணங்களை மாதாந்தம் வழங்கி வருகிறது. இதை பிரான்சில் குடியேறிய பல்வேறு நாட்டவர்கள் தவறாக பயன்படுத்தி அரசை ஏமாற்றி பெரும் பணத்தை மாதாந்தம் பெற்று வருகிறார்கள். உதாரணமாக வேலை இல்லை என கூறிவிட்டு அதற்கான மாதாந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வேறு ஒருவரின் பதிவில் அல்லது திருட்டுத்தனமாக பதியாமல் வேலைக்கு சென்று இரு பக்கத்தாலும் பணம் பார்ப்பது, அத்துடன் ஒரு வேலையை பதிவு செய்துவிட்டு மற்றொரு வேலைக்கு பதியாமல் செல்வது என பல விதங்களில் ஏமாற்றுகிறார்கள். அந்த வகையில் இலங்கையின் வவுனியாவை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயது நபரும் முப்பத்தி ஆறு வயது பெண் ஒருவரும் திருமணம் செய்து இரு பிள்ளைகளோடு பிரான்சில் வாழ்ந்து வந்த நிலையில் திருப்தி அடையாத பண ஆசையால் அரசாங்கத்தை ஏமாற்றி மேலும் பணம் பெற முடிவு செய்தனர். அதன் ஒரு பகுதியாக இருவரும் போலியாக விவாகரத்து செய்து தனியாக செல்லலாம் என முடிவு செய்து விவாகரத்தும் பெற்றனர். பிரான்ஸ் நாட்டில் உடனே தனியாக பிரிந்து செல்லலாம் என சொல்லப்படுகிறது. இதனால் இரு பிள்ளைகளை பராமரிக்க வீட்டு வாடகைக்கு மற்றும் சகல செலவுகளுக்கும் என மனைவிக்கு அரசாங்கம் மாதாந்தம் பெரும் பணத்தை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து கணவன் மனைவி இருவரும் தனித்தனியாக வீடு எடுத்து பதிவு செய்து அரசு வாடகை பணத்தையும் பெற்றனர். பிரான்ஸ் நாட்டில் வருமானம் குறைந்தவர்களுக்கு அரசு வாடகையின் பெரும் பகுதியை வழங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிள்ளைகளை பராமரிப்பதால் வேலைக்கு செல்ல முடியாது என பதிவு செய்தும் மனைவியும் சமூக நல கொடுப்பனவுகளை மாதாந்தம் பெற்றுள்ளார். இதற்கிடையில் குறித்த கணவன் பதிவு செய்த வாடகை வீட்டை விசா இல்லாத அகதியாக இருக்கும் இளைஞர்களுக்கு வாடகைக்கு விட்டு அரசு வாடகை உதவி பணத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமின்றி இளைஞர்களிடமும் சட்டவிரோதமாக மாதாந்த வாடகை என பெரும் தொகை பணத்தை இந்த கணவன் மனைவியினர் இணைந்து பெற்று வந்துள்ளனர். இவ்வாறு பிரான்ஸ் அரசாங்கத்தை ஏமாற்றி லாபம் அடைந்து வந்தனர். பின்னர் குறித்த கணவனும் மனைவியும் ஒரே வீட்டில் ரகசியமாக வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் இவர்களை கண்காணித்து வந்த காவல்துறை அதிகாலை மூன்று மணிக்கு கணவன் மனைவி இருவரையும் ஒரே வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். மேலும் இதேபோன்ற பிரான்சில் ஏராளமான குடும்பங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அரசை ஏமாற்றி பணம் பெற்று வட்டிக்கு கொடுத்து வருகிறார்கள். தற்போது இப்படியானவர்கள் இலக்கு வைத்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள் என பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் பலர் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் பிரான்ஸ் ஒண்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் பல பகுதிகளில் சீரற்ற வானிலை நிலவும் என வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாடு முழுவதும் பனிப்பொழிவு, மழை, வெள்ளம், இடிமின்னல் மற்றும் புயல் போன்ற பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டார்டா, கொரேஸ் மற்றும் ஜிரோண்ட் ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு வெள்ள அபாயம் காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் உள்ள ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளில் நீர்மட்டம் அதிகரித்து வீதிகள் மற்றும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகும் அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அதேவேளை எல்லையோர மாவட்டங்களான Corse du Sud, Haute Corse, Manche, Finistere, Charente Maritime, Gironde, Landes மற்றும் பைரனீஸ் அட்லாண்டிக்ஸ் ஆகிய எட்டு மாவட்டங்களில் இடி மின்னல் தாக்குதல்கள் பதிவாகலாம் என்பதால் அங்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடும் புயல் வீசக்கூடும் என்ற காரணத்தினால் Cotes d'Armor, Finistere, Haute Garonne, Gers, Manche, Puy de Dome, Pyrenees Atlantiques, Hautes Pyrenees மற்றும் லாண்டஸ் ஆகிய மாவட்டங்களுக்கும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் விற்பனை செய்யப்படும் உணவுப் பொதிகளில் நியூட்ரி ஸ்கோர் எனப்படும் ஊட்டச்சத்து விவர வில்லைகளை ஒட்டுவது இனி கட்டாயமானதல்ல என செனட் சபை அறிவித்துள்ளது. உணவின் ஊட்டச்சத்து தரவுகளை கொண்ட இந்த நியூட்ரி ஸ்கோர் முறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொதுவான தரக்கட்டுப்பாட்டு விதிகளுக்கு முரணாக இருப்பதாக நீண்ட காலமாக சுட்டிக்காட்டப்பட்டு வந்தது. ஒட்டுமொத்த ஐரோப்பாவிற்கும் ஒரு பொதுவான விதிமுறை இருக்கும்போது பிரான்ஸ் மட்டும் தனியான கட்டுப்பாட்டை கொண்டிருந்தது உணவு நிறுவனங்களுக்கு விற்பனையில் சிக்கல்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பாக செனட் சபையில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் மாற்றத்திற்கு ஆதரவாக இருநூற்றி பன்னிரண்டு வாக்குகளும் எதிராக நூற்றி பதினேழு வாக்குகளும் பதிவாகின. இதனையடுத்து நியூட்ரி ஸ்கோர் ஒட்டிகளை காட்சிப்படுத்துவது சட்டப்படி கட்டாயமில்லை என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இந்த வில்லைகளை காட்சிப்படுத்தாத நிறுவனங்களின் வருமானத்தில் ஐந்து சதவீதம் மேலதிக வரியாக பிரான்ஸ் அரசு அறவிட்டு வந்தது. செனட் சபையின் இந்த தீர்ப்பை தொடர்ந்து அந்த வரி விதிப்பு முறையும் நிறுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸின் பதினான்காவது வட்டாரத்தில் உள்ள உயர்நிலைப் பள்ளி ஒன்றில் பெரும் தாக்குதலை நடத்தப்போவதாக அச்சுறுத்தல் விடுத்த மாணவர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பிரான்சுவா வியான் உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் குறித்த மாணவர் வியாழக்கிழமை பாடசாலையில் ஒரு பெரும் தாக்குதல் நடத்தப்படவுள்ளதாக தனது நண்பர்களிடம் கூறியுள்ளார். குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த சோகம் நிகழும் என அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சக மாணவர்கள் உடனடியாக பாடசாலை அதிபரிடம் இதுகுறித்து தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அதிபர் அளித்த தகவலின் பேரில் பாடசாலை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்திய போலீசார் அந்த மாணவனை விரைவாக கண்டுபிடித்து கைது செய்தனர். சோதனையின் போது அவரிடம் ஆபத்தான ஆயுதங்கள் எதுவும் சிக்கவில்லை என்றாலும் மீண்டும் மீண்டும் விடுத்த அச்சுறுத்தல்கள் காரணமாக அவர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த மாணவர் ஏற்கனவே தனது நிலையற்ற நடத்தைகளுக்காக அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இனவெறி மற்றும் ஓரினச் சேர்க்கையாளர்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசுவதுடன் மரண தண்டனை தொடர்பான காணொலிகளை பார்ப்பதிலும் அதிர்ச்சியூட்டும் உள்ளடக்கங்களை பரப்புவதிலும் ஈடுபாடு கொண்டவர் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாடசாலை படிப்பை பாதியில் நிறுத்தியவர்களுக்கான சிறப்பு திட்டத்தின் கீழ் அவர் இந்த பள்ளியில் பயின்று வந்துள்ளார். இதே பள்ளியில் கடந்த ஆண்டு இரண்டு மாணவர்கள் ஆசிரியருக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவமும் பதிவாகியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. பிரான்சில் போலீசார் போன்று வேடம் அணிந்து பொதுமக்களின் வீடுகளில் துணிகர கொள்ளையில் ஈடுபட்டு வந்த கும்பல் ஒன்று கையும் களவுமாக பிடிபட்டுள்ளது. பாஸ்டி கிளைஸ் பிராந்தியத்தின் நொயல் லெஸ் கோடால் பகுதியில் வைத்து கடந்த செவ்வாய்க்கிழமை நான்கு பேர் கொண்ட இந்த கும்பலை பி ஆர் ஐ எனப்படும் சிறப்பு போலீஸ் படையினர் கைது செய்துள்ளனர். வீடுகளில் சோதனைகளை மேற்கொள்வதாக கூறி உள்ளே நுழையும் இவர்கள் அங்கிருந்து பணம், தங்கம், நகைகள் மற்றும் ஆயுதங்களை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இவர்களால் ஏற்படுத்தப்பட்ட மொத்த சேதத்தின் மதிப்பு சுமார் எட்டு லட்சத்து முப்பது ஆயிரம் யூரோகள் என லில் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
இவர்கள் தங்கியிருந்த ஏர்பிஎன்பி வாடகை அறையில் நடத்தப்பட்ட சோதனையில் கைவிலங்குகள், போலி ஆயுதங்கள் மற்றும் போலீஸ் கைப்பட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த கொள்ளை சம்பவங்களுக்கு உடந்தையாக இருந்ததாக வங்கி ஆலோசகர் ஒருவர் உட்பட மேலும் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லில் புறநகர் பகுதிகள், கேம்ப்ராய், டூலோன் உள்ளிட்ட பல இடங்களில் கைவரிசையை காட்டிய இந்த ஏழு சந்தேக நபர்களும் போலீஸ் காவலுக்கு பிறகு நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.